ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன் நல்வாழ்விற்கு நல்லதொரு வழி பிறந்தாகிவிட்டது. உன்னுடைய உடலின் ஒவ்வொரு அசைவையும் அணுவையும் ஆச்சரியமூட்டும் நல்ல செய்தியை நீ கேட்க இருக்கின்றாய். மிக பெரிய நன்மை உன் கரங்களில் வந்து சேர இருக்கின்றது. நீ தேடியது உன் கரங்களை வந்து அடைய இருக்கின்றது. இதையெல்லாம் நீ இன்றைய தினத்தில் இந்த வேலை தொட்டதன் காரணமாக நாளைய தினமே நடக்கவும் உள்ளது. உன் கரம் தொடும் எல்லா வேளையிலும் உனக்கு என்னுடைய ஆசீர்வாதம் கிடைக்க நான் கட்டளையிட்டு கொண்டே இருக்கின்றேன். அனைத்திலும் மிக பெரிய வெற்றியை நீ கொண்டாட இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்விற்கு எது தேவை எது தேவையில்லை என்று அறிந்த நான் தேவையானதையெல்லாம் ஒவ்வொன்றாக கொடுத்து உன்னை மகிழ்விக்க வந்திருக்கின்றேன். நீ விரும்பிய காரியம் இதனால் வரை கால தாமதம் ஆகி இருக்கலாம். அதற்காக வரந்த வருந்தாதே. உனக்கான சிறப்பான இரட்டிப்பான சந்தோஷத்தை எல்லாம் நான் தரப்போகின்றேன். உனக்கு எதிராக இருந்தவர்கள் எல்லாம் உனக்கு வழிவிட்டு செல்வார்கள். நடந்ததையும் நடப்பதையும் உனக்கு வழிகாட்டுவதற்காக நிச்சயம் நான் அமைத்து கொண்டிருக்கின்றேன். உனக்குள் இருக்கும் சக்திகளையும் திறமைகளையும் வெளிக்கொண்டு வந்து உன் வாழ்வில் எல்லையில்லா இன்பத்தை நீ காண இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையை, இந்த பதிவை பார்த்ததும் என்னுடைய வேலை தொட்டு உள்வந்து விட்டாய். உனக்குள் இருக்கின்ற வருத்தங்கள் எல்லாம் மறைந்துவிடும். உன்னை செதுக்குவதற்காக வந்த துன்பங்களையும் சிக்கல்களையும் கண்டு நீ கவலைப்படாதே. பாதியில் பார்த்தால் சிதைந்து போனது போலதான் தெரியும். வேலை முடிந்தவுடன் அது அழகாக ஜொலி ஜொலிக்கும். உன்னுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். பாதியில் பார்த்தால் அழகிழந்து தெரியும். ஆனால் வேலைகள் அனைத்தும் முடிந்தவுடன் உன்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய அருளால் ஜொலி ஜொலிக்கும். இந்த முருகனின் துணை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்வாய். வருவதை வரவேற்க கற்றுக்கொள், போவதை வழி அனுப்பிவிடு. நிம்மதியானது உன்னுடைய வாழ்க்கையில் குடிக்கொள்ளும். வருவதையெல்லாம் துன்பம் என்று நினைத்து கொண்டு இருக்காதே. உன் இன்பத்திற்கான வழிவகைகள் தான் அத்தனையும். என் அன்பு குழந்தையே, முற்புறவியில் நீ செய்த சில பாவங்களின் காரணமாக இத்தனை வலிகளும் வேதனைகளையும் சந்தித்தாய். அத்தனையும் முடிந்தது. சந்தித்த தோல்விகள் உன்னை பலவீனப்படுத்தவில்லை. உன் இதயத்தை இரும்பாக்கிவிட்டு தான் சென்றிருக்கின்றது. அத்தனை வலிமையையும் உனக்குள் கொண்டு வந்து விட்டுதான் அத்தனை துன்பமும் சென்றிருக்கின்றது.
பிரச்சனைகளை சந்திக்கும் நீ பல திறமைகளையும் கொண்டுதான் இருக்கின்றாய் என்பதில் ஐயம் இல்லை. சில எதிர்மறை எண்ணங்களின் தாக்கம் உன்னை வெளிவர விடாமல் செய்து கொண்டிருக்கின்றது. அத்தனை எதிர்மறை எண்ணங்களும் நேர்மறை எண்ணங்களாக என்னுடைய வேலை தொட்ட இக்கணம் முதல் மாறிவிடும். உன்னுடைய மனதிற்குள்ளும் வாழ்க்கைக்குள்ளும் இனி பல மாற்றங்கள் வரும். பல திருப்பங்களோடு உன் வாழ்க்கையில் சேர வேண்டிய எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.